Bringing you the news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளை கொண்டு வரும் நான் அருணீரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களோடு மினுவாங்கொடையில் கைது. விமல் வீரவங்ச CIDக்கு. விளையாட்டுத்துறையை மேம்படுத்த அது சார்ந்த கலாசாரத்தை கட்டியெழுப்பதற்கான திட்டத்தை வகுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை. GL தலைமையில் எதிர்க்கட்சியின் புதிய கூட்டமைப்பா, தலைமைத்துவத்துக்கான சந்தர்ப்பம் தொடர்பிலும் கவனம். இந்தியாவின் 79வது சுதந்திர தின கொண்டாட்டம் புதுடில்லி செங்கோட்டையில்.
தொடர்பான விரிவான செய்திகள். புதிய போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இன்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார். புதிய போலீஸ் மா அதிபருக்கு ஜனாதிபதி இதன்போது வாழ்த்து தெரிவித்ததுடன் ஜனாதிபதிக்கு போலீஸ் மா அதிபர் நினைவு சின்னம் ஒன்றையும் வழங்கினார். மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் நகர சுற்று வட்டாரத்திற்கு அருகில் 13வது நாளாக இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கரவன்கோட்டை, உப்புக்குளம், மூர்வீதி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் இணைந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஜனாதிபதி அவர்களுடனான சந்திப்பிலே வந்து எங்களுக்கு ஒரு மாத கால அவகாசம் தந்திருக்கிறார்கள். சாதகமான பதிலை வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். காற்றாலை மூலமாக அங்கே நடக்கின்ற காடழிப்பு மற்றும் மண் அகழ்வு என்பது கடந்த காலங்களில் இங்கே இருக்கின்ற மணல்கள் நம்முடைய தீவை விட்டு வெளியேறி போயிருக்கின்றன. அவ்வாறான சூழ்நிலையிலே எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய சந்ததிகள் வாழ்வது கேள்விக்குறியாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை.
காற்றாலை அபிவிருத்தி திட்டம் ஒரு நாட்டிலே அபிவிருத்தி கொண்டு வரப்படுகின்ற போது அது அபிவிருத்தி என்று சொல்வது மக்களுக்கு செய்கின்றது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு செய்கிறது. மக்களை அழிக்கவோ மக்களது வாழ்வாதாரத்தை அழிக்கின்றதை நாங்கள் அபிவிருத்தி என்ற சொல்லில் பயன்படுத்தி கொண்டு இந்த பிரதேசங்களில் இவ்வாறான விடயங்களை செய்யக்கூடாது என்பதுதான் எங்களுடைய மன்னார் மக்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அனைத்து இன மக்களுக்குமான ஒரு போராட்டமானது இந்த மன்னார் தீவில் உள்ள மக்கள் எதிர்கால இருப்பை உறுதி செய்வதற்கான ஒரு போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டமானது எதிர்கால எமது குழந்தைகள் சந்ததியிற்கான போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த மண்ணிலே உரிமையுடன் வாழ்வதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
இதேவேளை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜாயக்கொடி மன்னார் மாவட்ட மக்களின் ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ඒ පැත්තේ ජනතාව යම් යම් විරෝධතාවල් ප්‍රකාශ කරලා තියෙනවා.
காற்றாலை மின்சார திட்டத்துக்கான பொருட்களை கொண்டு செல்லும் போது அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். எனவே ஆளும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அந்த பிரதேசத்தில் உள்ள அருட்தந்தையர்கள் மற்றும் பிரஜைகள் குழுவின் உறுப்பினர்களையும் அழைத்து பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் அது தொடர்பில் கலந்துரையாடினோம். அதன் தொடர்ச்சியாக கடந்த 13ஆம் தேதி ஜனாதிபதியோடும் கலந்துரையாடினோம். இதன்போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கான செயற்பாடுகளை ஒரு மாதத்துக்கு இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டது. அதாவது திட்டத்தை இடைநிறுத்தி அதற்கிடையில் அனைத்து துறைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துவோரை உள்ளடக்கிய குழு ஒன்றை அமைத்து இந்த திட்டங்களால் மக்களின் வாழ்வாதாரம், பொருளாதாரம், வாழ்வாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து அதற்கமைய திட்டத்தை மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதுவே தற்போது வரையில் எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். அதற்கு புறம்பாக மக்களின் உரிமைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் தயாராக இல்லை என்பதை தெளிவாக கூற வேண்டும்.
ජනතාවගේ කිසිම අයිතිවාසිකමකටවත් පරිසරයටවත් කිසිම තැනකට අපි හානියක් කරන්න රජයක් විදිහට සූදානම් නැහැ.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புங்குடுதீவு பகுதியில் கடந்த 10ஆம் தேதி இடம்பெற்ற கொலை சம்பவத்திற்கு நீதி கோரி புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தில் எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புங்குடுதீவு பகுதியில் கடந்த 10ஆம் தேதி ஆயுதத்தால் தாக்கப்பட்ட ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கோரி எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறிக்கட்டுவான் யாழ்ப்பாணம் வீதியை மறித்து சடலத்தை சுமந்தபடி புங்குடுதீவு சிவில் அமைப்புகளால் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இவ்வாறான நிலை ஏற்பட்டது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புங்குடுதீவு பகுதியில் கடந்த 10ஆம் தேதி கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் 4 காயமடைந்தனர். புங்குடுதீவு பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த 3 பேர் கூரிய ஆயுதத்தினால் வீட்டிலிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தனர்.
Case file.
வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவர் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இன்று காலை 10:30க்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்ற அவர் பிற்பகல் 1:30க்கு அங்கிருந்து வெளியேறினார்.
පාස්කු
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நான் வெளிப்படையாக தெரிவித்த கருத்து தொடர்பில் மூவர் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய என்னிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு வருமாறு அழைத்திருந்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் 2 வருடங்களின் பின்னர் 2021ஆம் ஆண்டு கொழும்பு சம்புத்த ஜெயந்தி மாளிகையில் இடம்பெற்ற கூட்டத்தில் நான் ஆற்றிய உரை தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமையை இங்கு வந்த பின்னரே அறிந்து கொண்டேன். எனது நிலைப்பாட்டினை தெளிவூட்டினேன். அவர்கள் எனது வாக்குமூலத்தை பெற்றுக் கொண்டதுடன் தேவை ஏற்படின் எனக்கு மீண்டும் அழைப்பு விடுப்பார்கள்.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தவிசாளர் பேராசிரியர் GL பீரிஸின் இல்லத்தில் கலந்துரையாடல் ஒன்றை நேற்று நடத்தியிருந்தனர். GL Peiris இதுவரை சில வாரங்களுக்குள் பல சுற்று கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார்.
නෑ නෑ මොකුත් නෑ, කතා කරා. හොඳට දැන් කතා කරන ඕගොල්ලන්ට. විස්තර දෙනවා. හොඳ මට හදිසි ගමන.
අපි පුද්ගලයෝ හැටියට සාකච්ඡා කළා රට මුහුණ දෙන අර්බුදය ගැන.
நாடு எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினோம். எவ்வித அரசியல் கூட்டமைப்பை அமைக்கவோ அல்லது அரசாங்கத்துக்கு எதிரான கட்டமைப்பை உருவாக்கவோ நாங்கள் கலந்துரையாடவில்லை.
කිසිම දේශපාලන සන්ධානයක් හදන්න හෝ ආණ්ඩුව විරෝධී සන්ධානයක් ගොඩනගන්න නෙවෙයි, දේශපාලන නොවන වේදිකාවක් නිර්මාණය කරගන්න තමයි අපේ උත්සාහය.
அரசியல் இல்லாத ஒரு மேடையை உருவாக்குவதுதான் எங்களுடைய முயற்சி. இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கவோ அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய விமர்சனம் முன்வைக்கவோ நாம் எதிர்பார்க்கவில்லை.
ඒ වගේම අපි ජනතාවගෙන් ඉල්ලා හිටිනවා මේ රටට මේ ආණ්ඩුව වහාම පෙරලා දමන්න හෝ ආණ්ඩුවට තදබල විවේචනයක් ඉදිරිපත් කරන්න නෙවෙයි, ආණ්ඩුව තමන් කටයුතු කරන ධනාත්මක විවේචන කරමින් ඉදිරියට යාම සඳහා වෙච්ච පුළුල් මහජන වේදිකාවක් තනා ගැනීම තමයි අපේ අරමුණ.
அரசாங்கம் அவர்களின் கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றது. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நாம் முன்வைப்போம். முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திறந்த மேடையை அமைப்பது எமது நோக்கம்.
නෑ කිය දැන්
இல்லை, நான் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகவும் இல்லை, ஐக்கிய மக்கள் சக்தியில் உறுப்புரிமையை பெறவும் இல்லை. நாம் கூட்டணியில் உள்ளோம், குழப்பமடைய வேண்டாம். நாம் கலந்துரையாடினோம், தொடர்ந்தும் இதனை முன்னெடுப்போம்.
අපි සන්ධානයේ ඉන්නවා, අපි වැඩ කරනවා.
பொதுவான திட்டம் ஒன்றை நாம் உருவாக்குவோம்.
අපි සාකච්ඡාවක් කරා. ඉතින් ඒක දිගටම අරගෙන යනවා. අපි පොදු වැඩපිළිවෙලක් අපි හදනවා ඉස්සරහට. එච්චරයි කියන්නේ.
සන්ධානයක් නෙවෙයි.
கூட்டமைப்பு அல்ல, GL Peiris தலைவர் அல்ல, அவர் ஏற்பாட்டாளர். இது எதிர்க்கட்சியின் சர்வகட்சி மேடையாக அமையும். இங்கு வந்தவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்திக்க வேண்டும் என்று கலந்துரையாடப்பட்டது. அடுத்த வாரம் நாம் அவருடன் கலந்துரையாடுவோம், ஏனையவர்களோடும் கலந்துரையாடுவோம்.
සාකච්ඡා පවත්වනවා. අනිකුත් නායකයෝ එක්කත් පවත්වනවා.
கலந்துரையாடுவோம், அனைத்து தலைவர்களோடும் கலந்துரையாடுவோம்.
නායකයෝ ඕනේ නෑ.
தலைவர் தேவையில்லை, தலைவர் சரியான நேரத்தில் உருவாகுவார்.
එහෙම නෑ, එහෙම නෑ.
இது அரசியல் கூட்டமைப்பொன்றை உருவாக்குவதற்கான சந்திப்பு அல்ல, பொதுவான நிலைப்பாட்டுக்கு வருவதற்கே நாம் முயற்சிக்கின்றோம்.
පාර්ලිමේන්තුවේ නෑ අපි දැන් කවුරුවත්.
நாம் எவரும் பாராளுமன்றத்தில் இல்லை. எனவே தற்போதைய நிலைமை தொடர்பில் இணைந்து கலந்துரையாட நாம் தீர்மானித்தோம். இது கூட்டமைப்பை உருவாக்குவதற்கான சந்திப்பு அல்ல. அத்துடன் எந்த அரசியல் கட்சியினதும் செயற்பாடுகளை முடக்குவதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை. விரிவான பல திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். அந்த விடயங்களை நாம் வெளியிடுவோம்.
සාකච්ඡා කරමින් ඉන්නවා. ඒ කරුණු අපි ඉදිරියේදී එළියට දානවා.
இதேவேளை எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் நேற்று ஒன்று கூடி நடத்திய கலந்துரையாடல் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு இன்று மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
GL Peiris அவர்கள் தனது வீட்டிலே பல எதிர்க்கட்சிகளை தோல்வி கண்ட எதிர்க்கட்சியினரையும் இந்த நாட்டை வீழ்த்திய, இந்த நாட்டை ஒரு வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்த சீரழித்தவர்களை ஒன்று சேர்த்து ஒரு புதிய ஒரு சதித்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர்களின் இந்த செயற்பாடினூடாக இந்த நாட்டின் மக்களின் மனதை வென்ற இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எந்த ஒரு முயற்சியை எதிர்க்கட்சியினர் மேற்கொண்டிருந்தாலும் கூட அவர்களால் இந்த நாட்டை வீழ்த்த முடியாது, இந்த அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது என்பதை மிக தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
புனித கன்னி மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவினை முன்னிட்டு மன்னார் மருத மடுத்திருத்தலத்தில் மடு அன்னையின் ஆவணி திருவிழா வெகு சிறப்பாக இன்று நடைபெற்றது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்த வருடத்திற்கான மருதமடு அன்னையின் ஆவணி திருவிழாவிற்கு சிரச மற்றும் சக்தி டிவி ஊடக அனுசரணை வழங்கியது.
மரியன்னை விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்ட இந்த பெருவிழாவின் மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இன்று காலை 6:15 அளவில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
இருப்பதாக.
இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் வருகை தந்த பெருமளவான பக்தர்கள் திருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டனர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும்.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகின்றீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியாளிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றீர்களா? தூய ஆவியாரையும் புனித கத்தோலிக்க திரு அவையையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகின்றீர்களா? நமக்கு புதுப்பிறப்பு அளித்து பாவ மன்னிப்பு வழங்கியவரும் எல்லாம் வல்ல தந்தையுமாகிய கடவுளே தமது அருளால் நாம் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் நம்மை பாதுகாப்பாராக.
ஆமென்.
திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மருதமடு அன்னையின் திருச்சுரூப பவனி ஆரம்பமானது.
සමාදානේ රාජේශ්වරියනි.
ஆனந்த கண்ணீர் கணவாயிலே.
செய்தி அறிக்கை தொடர்கின்றது. இந்தியா 79வது சுதந்திர தினத்தை இன்று கொண்டாடுகின்றது. 200 வருடங்களுக்கும் அதிக காலம் பிரித்தானிய காலனித்துவத்தில் இருந்த இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி சுதந்திர காற்றை சுவாசித்தது.
இந்தியாவின் 79வது சுதந்திர தின நிகழ்வு டெல்லி செங்கோட்டையில் கொண்டாடப்பட்டது. ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்திய பின்னர் செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றினார்.
The Prime Minister at the central area of Rajghat.
இதன்போது இந்திய பிரதமர் ராணுவ மரியாதையை ஏற்றுக்கொண்டதுடன் இந்தியாவின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் ராணுவ அணிவகுப்பும் நடத்தப்பட்டது.
भारतीय वायुसेना के दो Mi-17 helicopters एक राष्ट्रीय ध्वज लिए हुए आपके स्क्रीन पर फूलों की।
भारत ने तय कर लिया है।
இரத்தமும் குடிநீரும் ஒன்றாக பாயக்கூடாது என இந்தியா தீர்மானித்துள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் எவ்வளவு அநீதியானது மற்றும் ஒருதலை பட்சமானது என்பதை இப்போது நாட்டு மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டுள்ளனர்.
अब देशवासियों को भली भांति पता चला है
இந்தியாவில் உருவாகும் நதிகளின் நீர் எமது எதிரிகளின் வயல்களின் நீர்ப்பாசனத்துக்கு உதவுகின்றது.
सिंधु का समझौता कितना अन्यायपूर्ण है,
எமது சொந்த நாட்டின் விவசாயிகளுக்கு நிலமும் தண்ணீரும் இன்றி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
कितना एक तरफा है।
எமது வயல் நிலங்கள் வறண்டு கிடக்கின்றன. கடந்த 7 தசாப்தங்களாக எமது விவசாயிகளுக்கு நினைத்து பார்க்க முடியாத தீங்கு விளைவித்த ஒப்பந்தமே அன்று கைச்சாத்திடப்பட்டது.
भारत से निकलती नदियों का पानी दुश्मन के किसानों का है। किसान हित में,
இந்தியாவுக்கு சொந்தமான நீர் எமக்கும் எமது விவசாயிகளுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும்.
राष्ट्र हित में
எம்முடைய நாட்டின் நலன்களுக்கு எதிரான எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ये समझौता हमें मंजूर नहीं है।
இதேவேளை சுதந்திர தினத்துக்கு வாழ்த்து தெரிவித்து இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் உற்சாகத்துடன் கொண்டாடுவது அனைத்து இந்தியர்களுக்கும் பெருமை சேர்க்கும் விடயம் எனவும் அவர் இதன்போது கூறினார். இதேவேளை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலும் சுதந்திர தின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
பலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பில் இன்று பேரணியொன்று நடைபெற்றது.
பலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து பொரளையில் இன்று இந்த பேரணி இடம்பெற்றது. பொரளை மயான சந்தியில் ஆரம்பமான இந்த பேரணி பொரளை கம்பல் மைதானம் வரை பயணித்தது. பின்னர் கம்பல் மைதானத்தில் கூட்டம் ஒன்றும் நடைபெற்றது. ஜமியத்துல் உலமா உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
ஏழாம் படை வீட்டை தன்னகத்தே கொண்ட இலங்கையும் முருக வழிபாட்டில் சிறப்பிடம் பெறுகின்ற பக்தி மணங்கமழும் புனித பூமியாகும். நாட்டிலுள்ள சில முருகன் ஆலயங்கள் தொடர்பில் இன்றைய அழகன் முருகன் விசேட தொகுப்பில் நாம் ஆராய்கின்றோம்.
அழகன் முருகன். மாருத புரவீக வல்லி எனும் சோழ இளவரசியின் குதிரைமுகம் நீங்கிய மகிமை வாய்ந்த திருத்தலமாக யாழ் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவில் விளங்குகிறது. அன்னதான கந்தன் என போற்றப்படும் தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலயமும் புராதன முருக வழிபாட்டை பறைசாற்றும் புனித தலமாகும். உலக பெருமஞ்ச திருவிழா இனிதே நடைபெறும் யாழ் இணுவில் கந்தசுவாமி ஆலயமும் முருக வழிபாட்டின் முக்கிய ஆலயமாக திகழ்கிறது. சூரபத்மனை சம்ஹரித்த சக்திவேலின் 3 கிளைகளில் ஒரு கிளை பதிந்ததாக வணங்கப்படும் மட்டக்களப்பு மண்டூர் கந்தசுவாமி ஆலயமும் முருக வழிபாட்டின் புராதனத்தை பறைசாற்றும் திவ்ய கஷேத்திரமாகும். சூர சம்ஹார சக்திவேல் உக்கிரம் தணிந்து நீராடிய தலமாக நம்பப்படும் அம்பாறை ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி திருக்கோவிலும் முருக வழிபாட்டின் முக்கிய வணக்க ஸ்தலமாகும். வரலாற்று புகழ்மிக்க உகந்தைமலை ஸ்ரீ முருகனாலயம், சின்ன கதிர்காமம் என போற்றப்படும் தாந்தாமலை அருள்மிகு ஸ்ரீ முருகனாலயம் சிவபூமியின் முருக வழிபாட்டின் கருவூலமாக திகழ்கின்றன. வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயமும் தமிழ் கடவுளின் பெருமையை பறைசாற்றும் மற்றுமோர் புராதன ஆலயமாகும். இறை வாசம் செய்யும் புனித பூமியாக பக்தர்களால் போற்றப்படும் ஏழாம் படை வீடு வள்ளிமணாலன் சித்தநாதன் வேட்டுவர் குடியின் உள்ளம் கவர் கள்வன் கதிர்காம பதிவாள் முருகவேலின் பெருமை பேசும் அழகன் முருகன் தொகுப்பினை நாளையும் எதிர்பாருங்கள்.
அழகன் முருகன்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்படவுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் கதிர்காமம் உள்ளிட்ட பல ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு கதிர்காமம் புனித பூமியிலிருந்து நல்லூரை நோக்கிய விபூதி யாத்திரை இன்று ஆரம்பமானது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு இம்மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்படவுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் ஆன்மீக, ஊடக, கலை நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருப்புகழ் பாடல் பெற்ற 7ஆம் படை வீடான கதிர்காமம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதம் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் முன்னெடுக்கின்ற விபூதி யாத்திரை இன்று காலை ஆரம்பமானது. விபூதி யாத்திரையின் முத்தாய்ப்பாக செல்ல கதிர்காமம் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் திருவருட் பிரசாதத்தை ஆசீர்வதிப்பதற்கான விசேட பூஜைகளில் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் ஈடுபட்டனர். இதனையடுத்து பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதத்துடன் செல்ல கதிர்காமத்திலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் விபூதி யாத்திரையை ஆரம்பித்தனர். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற 7ஆம் படை வீடாக போற்றப்படும் கதிர்காம கந்தன் ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்திற்கான விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன. பின்னர் கதிர்காமம் பிள்ளையார் ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்துக்கான விசேட பூஜைகள் நடைபெற்றன. அதனை அடுத்து தெய்வயானை அம்மன் ஆலயத்திலும் விபூதி யாத்திரை பூஜைகள் நடைபெற்றன. யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் பகிர்ந்தளிப்பதற்காக கதிர்காமம் உள்ளிட்ட பல புனித தலங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதம் தாங்கிய விபூதி யாத்திரை நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளது. கண்டி கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம், மாத்தளை கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம், அனுராதபுரம் கெக்கிராவ பிள்ளையார் ஆலயம், வவுனியா கந்தசுவாமி ஆலயம், கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திலும் திருவருட் பிரசாதத்தை பூஜிக்கும் விபூதி யாத்திரை முன்னெடுக்கப்பட உள்ளது. நிறைவாக அன்னதான கந்தன் என போற்றப்படும் தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் பூஜிக்கப்பட உள்ள திருவருட் பிரசாதம் நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு சிவகுரு ஆதீனத்தில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். மொனராகல முப்பனவெளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தை விபூதி யாத்திரை குழாத்தினர் இன்றிரவு சென்றடைந்தனர். இதன்போது திருவருட் பிரசாதத்துக்கான விசேட பூஜைகள் நடைபெற்றன.
நீறு புனைவார் வினையை நீறு செய்ததாலே வீறுதனி நானமது என்பதற்கு அமைய திருநீறு அணிபவர்களின் வினைகளை திருநீறு நீக்குகின்றது. ஆதலால் திருநீறு ஒப்பற்றதாகின்றது. இவ்வாறு சைவ மக்களால் ஒப்பற்றதாக போற்றப்படுகின்ற இந்த திருவருட் பிரசாதத்தை இலங்கையினுடைய மாணிக்க கங்கை அருகே வீற்றிருக்கும் செல்வக்கதிர்காமம் மாணிக்க விநாயகர் ஆலயத்தினுடைய சந்நிதியில் பூஜித்து ஆரம்பமான நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட விபூதி யாத்திரையானது அலங்கார கந்தனின் ஏழாம் படை வீடாக கருதப்படுகின்ற கதிர்காம கந்தன் ஆலயம் உட்பட இலங்கை நாட்டினுடைய தென் மாகாணம் தொட்டு வட மாகாணம் வரை காணப்படுகின்ற பல பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் பூஜிக்கப்பட இருக்கின்றது. இவ்வாறு பூஜிக்கப்பட இருக்கின்ற இந்த திருவருட் பிரசாதமானது யாழ்நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பெரும் திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திலே அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட இருக்கின்றது. நாட்டினுடைய 8 திக்கிலும் இருந்து இளைஞர்களை கவர்வதற்காக எம்முடைய விசேட வளாகத்திலே ஆன்மீக, ஊடக, கலை, கலாசார அம்சங்கள் என எதிர்வருகின்ற 19, 20, 21 தேதிகளில் பல்வேறு அம்சங்கள் நடைபெற இருக்கின்றன. நாளைய தினம் கண்டியிலே எமது விபூதி யாத்திரையானது ஆரம்பிக்கப்பட்டு நல்லை கந்தனுடைய திருவடிகளிலே நிறைவடைய இருக்கின்றது. நியூஸ் செய்திகளுக்காக மொனராகலையிலிருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர்கள் இன்று மகரகமவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு அதிருப்தி தெரிவித்து மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனுர மோடி திருட்டு ஒப்பந்தத்தை கிழித்தெறி IMFக்கு எதிர்ப்பு எனும் துணைப்பொருளில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மகரகம நகர மத்தியில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடாரம் ஒன்றை அமைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அங்கு வருகை தந்த போலீசார் அதற்கு இடமளிக்கவில்லை.
මේ පාරවල් අරස් කරගෙන මේව කරලා මේ ඇවිල්ලා
திருட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லையாயின் அரசாங்கம் ஏன் தடுமாறுகின்றது? ஏன் அவர்களின் போலீசாரை அனுப்ப வேண்டும்? IMF உடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட வேண்டும். அரசாங்கம் ஏன் இவ்வாறு அச்சப்படுகின்றது? மக்களுக்கு எதிராக ஏன் தாக்குதல் நடத்தப்பட வேண்டும்? ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகளை அவ்வாறே முன்கொண்டு செல்வதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது.
இதனையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் மக்களை தெளிவுபடுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை பகிர்ந்தளித்தனர்.
கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே இன்று காலை காலமானார்.
தனது 57வது வயதிலேயே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே காலமானார். 2010ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினூடாக பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்த அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினூடாக இறுதியாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் நெருங்கிய உறவினரான லொஹான் ரத்வத்தே கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக செயற்பட்ட காலப்பகுதியில் சிறைச்சாலை விவகாரங்கள் தொடர்பான ராஜாங்க அமைச்சராக செயற்பட்டார். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் அவர் கைத்தொழில் ராஜாங்க அமைச்சராக செயற்பட்டார்.
අපිට විශාල පාඩුවක්.
எமக்கு பாரிய இழப்பு, விசேடமாக இவ்வாறானதொரு அரசியல்வாதியை இழந்தமை கண்டிக்கு மாத்திரமல்ல, நாட்டுக்கும் பாரிய இழப்பு.
විශේෂයෙන්ම මෙලොවට මේ දේශපාලනඥයෙක් අපිට තියෙන හිතවත්ම මන්ත්‍රීවරයෙක්, හොඳ හොඳ මිතුරෙක්.
எமது சிறந்த நண்பர்.
ஜெயின் வணிக தலைவர்களின் கூட்டம் இம்முறை கொழும்பில் நடத்தப்பட்டது. சென்னை ஜிட்டோ நிறுவனம் மற்றும் ஜிட்டோ வணிக நிறுவனம் என்பன இணைந்து கொழும்பில் இந்த நிகழ்வை நடத்துகின்றன. இந்நிகழ்வு இன்று முதல் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சர்வதேச ரீதியிலான வணிக தொடர்புகளை வலுப்படுத்துவதில் இந்த கூட்டம் மிக முக்கியமானதாக அமைகின்றது. அத்துடன் சுற்றுலா மற்றும் முதலீட்டு துறைகளில் கொழும்பை மேம்படுத்துவதும் இதன் மற்றொரு நோக்கமாகும். இந்த மாநாட்டில் சுமார் 700 உயர்ந்த சொத்து பெறுமதி கொண்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழ் திரையுலகின் புகழ் பூத்த பின்னணி பாடகர்களான மனோ மற்றும் கார்த்திக் ஆகியோர் இன்று இலங்கைக்கு வருகை தந்தனர்.
யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்த பின்னணி பாடகர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ரொம்ப சந்தோஷம். இது 40 ஆண்டு பாடகரான பிறகு முதல் முறையா இங்க வந்து ஒரு வாய்ப்பு. நல்லூர் திருவிழா ஒட்டி முருகனுடைய ஆசையுடன் அவருடைய பிளெஸிங்ஸோட இன்னைக்கு வந்திருக்கேன். அடுத்த வாரம் மாபெரும் இன்னிசை விழா நம்ம மக்களுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அற்புதமான நிகழ்ச்சி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. நல்லூர் திருவிழா ஒட்டி இந்த அற்புதமான ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. எல்லோரும் மக்களுக்கு ஏர்போர்ட்லேருந்தே நான் வரவேற்கிறேன்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கிடையில் நாளை கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது.
யுக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தயாராக இருப்பதாக தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கிடையில் சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியுடனான சந்திப்பு ஒரு சிறந்த கலந்துரையாடலாக இருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான பிரதான செய்தி அறிக்கைகள் அனைத்தும் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளுக்காக நாளை நாளும் இணைந்து கொள்ளுங்கள் நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளோடு. அனைவருக்கும் நள்ளிரவு வணக்கம்.